முன்னோர்களே போற்றி. ஓம் தமிழே போற்றி. வணக்கம் நண்பர்களே, இயற்கை வாழ்வியல் நண்பர்கள், இயற்கையை விரும்பும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். இது பார்த்திங்கன்னா இதுதான் என்னுடைய காலை மற்றும் மதிய உணவு. இப்போ ஒரு கடந்த 3 மாதங்களாக பார்த்திங்கன்னா ஒரு முடிந்த அளவுக்கு 90% மேலே பார்த்திங்கன்னா இருவேளை உணவில் நான் வந்து ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன சாதக பாதகங்கள் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இருவேளை உணவுனா ஒரு 11 மணி போல் ஒரு உணவு, அடுத்தது இரவு 6 மணி போல் ஒரு உணவு. சில சமயம் இன்றைக்கி பாருங்கள் கொஞ்சம் வெளில போக வேண்டியதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் நேரத்தோடு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஆனால் பொதுவாக பார்த்திங்கன்னா 90-95% பார்த்திங்கன்னா 11 மணி போல் தான் ஒரு மதிய உணவு, எளிமையான இயற்கையில் சமைச்ச உணவு. ஏன்னா பல வருடங்கள் பழக்கப்பட்ட உடம்பு இல்லையா, அதனால். அப்புறம் இரவு பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 70-80% பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கை உணவு தான். அடுப்பில்லா உணவு கூட இல்லை, இயற்கை உணவு. முடிஞ்ச அளவுக்கு பழங்கள், தேங்காய் இந்த மாதிரி முயற்சியில் இருக்கிறேன். இது வந்து எதுக்காக இந்த காணொலினா, நீங்கள் சாப்பிடும் பொழுது மதிய உணவு குறிப்பாக என்ன பண்ணணும்னா, காய்கறிகள் இல்லையா, அந்தமாரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் கூட்டு பொரியல் மாரி பண்ணியிருக்கோம். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவில் பாதி, சரி பாதி கிட்டத்தட்ட இதுமாதிரி பொரியல் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சரி பாதி பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுமே சரி பாதி காய்கறிகள், ஒன்றோ இரண்டோ பொரியல், அவியல், கடைசல்னு சொல்லிட்டு காய்கறிகளை பாதியாக வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் அரிசியை ஒரு பாதியாக வச்சுக்கோங்க. தேவைன்னா ஊறுகாய் லேசாக வச்சுக்கலாம். இதுதான் இன்றைய செய்தி. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மதிய உணவை ஒரு 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரே இது வந்து அவரவர் வாழ்வியலை பொறுத்து மாறுபடும். சில பேர் பள்ளிக்கு, கல்லூரிக்கு, வேலைக்கெல்லாம் போவீங்க. அப்போ வந்து சக்தி தேவைப்படும் உடம்புக்கு. அப்போ பார்த்துக்குங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு 50 வயதை கடந்தவர்களுக்கு இந்த மாதிரி உணவியல் வந்தால் உடல் எடையை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு வேளை நிம்மதியாக பொறுமையாக எழுந்திருக்கலாம். பொறுமையாக வந்து காலை வேலையை ஆரம்பித்து மகிழ்ச்சியாக நீங்கள் ஒரு ஒரு நாளையும் கொண்டாடலாம். அதனால் இன்றைய செய்தி என்ன அப்படின்னா, உங்களுடைய மதிய உணவில் சரிபாதி காய்கறிகளும் கார்போஹைட்ரேட் கொடுக்கக்கூடிய மாவுச்சத்து கொடுக்கக்கூடிய அரிசி, அது பாரம்பரிய அரிசியாக இருந்தால் நல்லது தான், ஆனால் பழக்கப்படுத்துங்க. இதுதான் இன்றைய செய்தி. நன்றி, வணக்கம்.